தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் பி கிருஷ்ணசாமி. ஊரக வளர்ச்சித்துறையில் தூய்மை பணியை மிக உன்னத பணியாக இன்று தமிழகம் முழுவதும் கிராமங்களில் தூய்மை காவலர்கள் சிறப்புடன் செய்து வருகிறார்கள். இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னை ஆணையர் அலுவலகத்தில் உள்ள கூடுதல் இயக்குனர் திரு ஆனந்தராஜ் அவர்கள் அரசுக்கு விரோதமாக இந்த தொழிலாளிகளை போராட்டத்திற்கு தூண்டிவிடும் வகையில் சில அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பது கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண பட்டி தொட்டி மக்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காணொலி கூட்டத்தின் வாயிலாக திரு ஆனந்தராஜ் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தூய்மை காவலர்களுக்கு விடுமுறை இல்லை என்று அவர் அறிவித்ததோடு இருக்கக்கூடிய வாரத்தில் ஒரு நாள் சுழற்சி முறையில் விடுமுறை வழங்கப்படும் என்று அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடியை வீழ்த்தியுள்ளார். இதன் நோக்கம் என்னவென்றால், அவருக்கு மாநகராட்சி நகராட்சியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டத்திற்கு செல்லுகின்ற பொழுது கிராம ஊராட்சியில் இருப்பவர்கள் மட்டும் போராடாமல் இருக்கிறார்கள் என்கின்ற உள் நோக்கத்தோடு அவர் இந்த செய்தியை செய்திருக்கிறார். ஆனால் தூய்மை காவலர்கள் நியமனத்தின் போது அரசாணை ஐம்பத்தி நாலு பத்து நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பணியை யார் யார் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல அந்த உத்தரவை வழிநடத்துவதற்காக பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் நாளன்று சென்னை இயக்குனர் அவர்கள் ஒரு வழிகாட்டும் நெறிமுறையை வெளியிட்டுள்ளார். அதிலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று உள்ளது. அவர்களுக்கு ஊதியம் வழங்கும் பட்டியல் வெளியிட்டுள்ளார். அதிலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று உள்ளது. இத்தனை கோப்புகளை பார்க்காமல் அவர் ஞாயிற்றுக்கிழமை இந்த தூய்மை காவலர்களுக்கு வேலை நாள் என்று அறிவித்திருப்பது உண்மையிலேயே போராட்டத்தை தூண்டுவது என்பதுதான் இதன் உள்பொருளாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் அவர்களது பணிகளை ஏழு மணிக்கெல்லாம் கள ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். உயர் அதிகாரி ஏழு மணிக்கு சென்றால் அந்த தொழிலாளி ஆறு மணிக்கு வீட்டிற்கு செல்ல வேண்டும். உண்மையில் அந்த தொழிலில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிகள் பட்டியலினத்து மக்களாகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் ஏழை எளிய மக்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுடைய குழந்தைகளை கல்விக்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான நிலை என்பதுதான் இந்த கூடுதல் இயக்குனர் ஆனந்தராஜனுடைய நடவடிக்கைகள். எனவே அவர் அறிவித்துள்ள ஏழு மணிக்கு வேலை, ஏழு நாள் வேலை என்கின்ற அறிவிப்பு இரண்டையும் ரத்து செய்வதோடு, அவர் இந்த துறையில் இருந்தால் இந்த அரசுக்கு பல்வேறு விதமான விரோத நடவடிக்கைகளில் தூண்டி விடுவார். எனவே அவரை உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, அவரை கண்டித்து வரக்கூடிய இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மா மதிய உணவு இடைவேளையில் தமிழகம் முழுவதும் அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதோடு மட்டுமல்ல, இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநில நிர்வாகிகள் பதினேழு பேரும் அவரை நேருக்கு நேர் சென்று இந்த உத்தரவு எப்படி வெளியிட்டீர்கள், இதற்கு அடிப்படை காரணம் என்ன, ஏன் இந்த அரசுக்கு விரோதமாக செயல்படுவதற்கு என்ன காரணம், உங்களுக்கு ஏதேனும் அரசியல் நோக்கம் இருக்கிறதா என்பதை கேட்டு வருவதற்காக செல்ல உள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.